Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய மின் கட்டணம் தொடர்பில் அமைச்சர் வெளியிட்ட தகவல். நாளை மூடப்படும் கொழும்பு கண்டி வீதியின் ஒரு பகுதி. வாகன சாரதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள விசேட அறிவித்தல். யாழில் உணவகம் ஒன்றுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழில் இளைஞர்களை குறிவைத்து புலம்பெயர்ந்தோர் நடத்தும் மோசடிகள். பணம் தர மறுத்த பேருந்து நடத்துனரை கத்தியால் குத்திவிட்டு தப்பி சென்ற பயணி. இலங்கையில் 5 டெங்கு அபாயமிக்க மாவட்டங்கள் அடையாளம். அதிகாலை இடம்பெற்ற பயங்கர சம்பவம், திடீரென தீப்பற்றி எரிந்த தொழிற்சாலை. சீரற்ற காலநிலையால் இறந்தவர்களுக்கு இழப்பீடு. தொடர்வன விரிவான செய்திகள். நாடாளுமன்றத்தில் புதிய மின் கட்டண பட்டியலுக்கு நேற்று அங்கீகாரம் வழங்கப்பட்டதாக மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தனது எக்ஸ் தளத்தில் இன்று இட்டுள்ள பதிவிலேயே குறிப்பிட்டுள்ளார். அங்கீகரிக்கப்பட்ட புதிய மின் கட்டண பட்டியலானது இலங்கை மின்சார சபையின் சேவைகளை செயல்திறன் மிக்கதாக மாற்ற வழிவகுக்கும். மேலும் அதன் தரம், சேவைகள், வெளிப்படைத்தன்மை, தனியார் பங்கேற்பு, முதலீடுகள் மற்றும் இறுதி பயனரின் செலவை குறைப்பதற்கான சீர்திருத்தங்களுக்கும் ஏதுவாக அமையும். அதேவேளை இந்த புதிய பட்டியலை நிறைவேற்றுவதற்கு ஆலோசனை, ஊக்கம் மற்றும் உதவி புரிந்த ஜனாதிபதி, பிரதமர், அமைச்சர்கள், இராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது நன்றிகள் என கூறியுள்ளார். கொழும்பு கண்டி வீதியின் கீழ் கடுகண்ணாவை பகுதி நாளை சனிக்கிழமை மூடப்படவுள்ளதாக கேகாலை மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். இதற்கமைய காலை 10:30 முதல் மாலை 6:30 மணி வரையான காலப்பகுதியில் அவ்வப்போது மூடப்படும் எனவும் கேகாலை மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். இந்த பகுதியில் உள்ள ஆபத்தான பாறைகள் மற்றும் மரக்கிளைகளை அகற்றுவதற்காக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக வாகனத்தை செலுத்தும் சாரதிகள் மிகுந்த கவனத்துடன் செல்லுமாறும் அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வாகன சாரதிகளுக்கு காவல்துறையினரால் விசேட அறிவித்தல் ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவித்தலில் வீதிகளில் பயணிக்கும் வாகன சாரதிகள் அனைவரும் தங்களது வாகனங்களின் ஆவணங்களை எடுத்து செல்லுமாறு காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இதன் அடிப்படையில் வாகன சாரதிகள் அனைவரும் வீதிகளில் பயணிப்பதற்கு முன்னர் தங்களது வாகனங்களின் ஓட்டுநர் உரிமம், வாகன காப்பீடு, வாகன வருமான அனுமதி பத்திரம் உள்ளிட்ட அனைத்து உரிமங்களும் மற்றும் ஆவணங்களை எடுத்து செல்லுமாறு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் கனரக வாகனங்களில் பயணிக்கும் சாரதிகள் அனைவரும் கனரக வாகன அனுமதி பத்திரத்தை எடுத்து செல்லுமாறு காவல்துறையினர் அறிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் ஏழாலை பகுதியில் சுகாதார சீர்கேட்டுடன் உணவகம் ஒன்றினை நடாத்திய உரிமையாளருக்கு 15,000 ரூபாய் தண்டம் விதித்த நீதிமன்ற உரிமையாளரை கடுமையாக எச்சரித்து விடுவித்துள்ளது. ஏழாலை பகுதியில் பொது சுகாதார பரிசோதகரால் முன்னெடுக்கப்பட்ட திடீர் பரிசோதனையில் சுகாதாரமற்ற முறையில் சுகாதார சீர்கேட்டுடன் குறித்த உணவகம் இயங்கி வந்த நிலையில் அதன் உரிமையாளருக்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த வழக்கு நேற்றைய தினம் வியாழக்கிழமை எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மன்றில் முன்னிலையான உரிமையாளர் தன் மீதான குற்றச்சாட்டுக்களை ஏற்றுக்கொண்டதை அடுத்து 15,000 ரூபாய் தண்டம் விதித்த மன்று உரிமையாளரை கடுமையாக எச்சரித்து விடுவித்தது. அதேவேளை கடந்த வாரம் சுன்னாகம் பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றில் காலாவதியான மற்றும் உடல் நலத்திற்கு தீங்கு ஏற்படுத்தக்கூடிய உண்பதற்கு ஒவ்வாத உணவுப் பொருட்களை விற்பனைக்காக வைத்திருந்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக உரிமையாளருக்கு 83,000 ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வெளிநாடுகளில் இருந்து யாழ்ப்பாணத்திற்கு வருகை தருவோரால் வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பதாக கூறி கிராமப்புற இளைஞர்கள் ஏமாற்றப்பட்டு வருவதாக யாழ் மாவட்ட மூத்த போலீஸ் அத்தியட்சகர் ஜெகத் நிசாந்த் தெரிவித்துள்ளார். இவ்வாறு ஏமாற்றப்படும் இளைஞர்களிடம் இருந்து 30 தொடக்கம் 40 லட்சம் ரூபாய் வரையில் பண மோசடி இடம்பெறுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்களின் ஏமாற்று நாடகத்தை அறியாத அப்பாவி இளைஞர்கள் போலி வாக்குறுதிகளை நம்பி பணத்தை இழக்கின்றனர். இது தொடர்பான ஏராளமான முறைப்பாடுகள் யாழ்ப்பாணம் மற்றும் சாவகச்சேரி போலீஸ் நிலையங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. எனவே இவ்வாறான மோசடிகள் தொடர்பில் அவதானமாகவும் விழிப்பாகவும் இருப்பது அவசியம் என ஜெகத் நிசாந்த மேலும் கூறியுள்ளார். அத்துடன் அண்மை காலமாக இவ்வாறான மோசடிகள் அதிகரித்து வருவதாகவும் வெளிநாடுகளில் இருந்து வருவோரே இத்தகைய மோசடியில் அதிகம் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுக்க கங்வெல்ல பகுதியில் பேருந்து ஒன்றில் பயணித்த பயணியொருவர் பேருந்து நடத்துனரை கத்தியால் குத்திவிட்டு தப்பி சென்றுள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, சந்தேக நபரான பயணி பாதுக்க துன்னான பகுதியில் வைத்து பேருந்து ஒன்றில் ஏறியுள்ள நிலையில் பஸ் நடத்துனரிடம் 2000 ரூபாய் கப்பம் கோரியுள்ளார். பேருந்து நடத்துனர் பணத்தை தர மறுத்ததால் இருவருக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது.
இதன்போது சந்தேக நபரான பயணி பேருந்து நடத்துனரை கத்தியால் குத்தி காயப்படுத்தி தப்பி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர் பாதுகை வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பாதுகா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் 5 மாவட்டங்கள் டெங்கு அபாயமிக்க மாவட்டங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பு, கம்பகா, களுத்துறை, கண்டி மற்றும் கேகாலை ஆகிய மாவட்டங்களே இவ்வாறு அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஜூன் மாதத்தின் முதல் 5 நாட்களில் 497 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதன்படி இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் 25,417 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். மேலும் இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் 9 டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளன. இலங்கையில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக டெங்கு நோய் பரவக்கூடிய அபாயம் காணப்படுவதால் பொதுமக்கள் அனைவரும் தங்களது சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்திருக்குமாறு தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. நாவலப்பிட்டி குருந்துவத்தை கல்பாய பகுதியில் அமைந்துள்ள தனியாருக்கு சொந்தமான தேயிலை தொழிற்சாலையில் தீ விபத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் இன்றைய தினம் அதிகாலை 3:45 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. குறித்த தேயிலை தொழிற்சாலையில் உற்பத்தி பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த வேளையில் கீழ் மாடியில் இருந்து தீ 3வது மாடி வரை பரவியதாக குருந்துவத்தை போலீசார் தெரிவித்தனர். தீ விபத்தின் போது தேயிலை தொழிற்சாலையில் பல ஊழியர்கள் மற்றும் தொழிலாளர்கள் குழு வேலை செய்து கொண்டிருந்ததாகவும் தீ விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். தேயிலை தொழிற்சாலையில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த தேயிலை தூள்கள் தீயில் எரிந்ததுடன் பிரதேசவாசிகள் மற்றும் தோட்ட தொழிலாளர்கள் தீ பரவியதை தடுக்க முயற்சித்த போதிலும் அதனை கட்டுப்படுத்த முடியாமல் போனதால் கண்டி மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவினர் அழைக்கப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்த ஒருவருக்கு 2,50,000 ரூபாய் நட்ட ஈடாக வழங்கப்படவுள்ளது. குறித்த தகவலை அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் கல்வி மற்றும் மக்கள் விழிப்புணர்வு பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பெலி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் வீடுகளை சுத்தம் செய்வதற்கு 10,000 ரூபாய் முற்பணமும் மற்றும் கிராம உத்தியோகத்தர், பிரதேச செயலாளர் மற்றும் தொழில்நுட்ப உத்தியோகத்தர்களின் மதிப்பீட்டு அறிக்கைகளின் பிரகாரம் வீட்டு சேதங்களுக்கு நட்ட ஈடு வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் வீட்டின் அளவு மற்றும் மதிப்பீட்டு அறிக்கைகளை பெறுவதற்கு எடுக்கும் நேரத்தை பொறுத்து வீட்டு சேதத்திற்கான இழப்பீடு வழங்குவதற்கு எடுத்துக்கொள்ளப்படும் என்றும் மற்றும் முகாம்களில் தங்கியுள்ள மக்களுக்கு சமைத்த உணவும் வெள்ளத்தில் சிக்கியுள்ள குடும்பங்களுக்கு உலர் உணவும் வழங்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் அனர்த்த முகாமைத்துவ திணைக்களத்தினால் அறிவுறுத்தப்பட்ட போதிலும் வெள்ளத்தில் குளித்தமையினால் பல உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாகவும் மற்றும் அபாயகரமான பிரதேசங்களில் இருந்து மக்கள் வெளியேறாததன் பிரச்சினை இன்னும் இருப்பதாகவும் பிரதீப் கொடிப்பிலி குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த சீரற்ற காலநிலையினால் பல உயிரிழப்புகளும் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.